நாட்டுக்கோழிங்க 1 கிலோ எடுத்துருக்குறேங்க. இதில் உப்பு, காரம், மஞ்சத்தூள், கறி மசாலா சேர்த்தி நல்லா வேக வச்சுருக்கிறேங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா வேக வச்சுருக்கிறேங்க. நல்லா கறி வந்து வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், கசகசா இந்த மூணும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேங்க. கறி வெந்த பிறகு நல்லா சேர்த்து கலரணுங்க. சிக்கன் குழம்பு நல்லா இருக்குங்க. இப்போ நான் செய்கிற மாதிரியே செஞ்சால் குழம்பு நல்லா இருக்குங்க. சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஈஸிங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே ஆகிடுங்க. கறி நல்லா வேக வச்சு எடுத்துட்டா மசாலா ஊற்றினா 10 நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆகிடுங்க. அப்படியே பெல் பட்டன் லைக் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் அழுத்தினா நான் எந்தெந்த வீடியோ விட்றோம் அந்த வீடியோலாம் உங்களுக்கு வருங்க. அதனால் பெல் பட்டன் ஞாபகமாக அழுத்தி விட்ருங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா நல்லா வெந்துருச்சுங்க. மசாலாலாம் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சிக்கன் குழம்பு. பக்கத்தில் வந்து இட்லி வேகுதுங்க. இந்த சிக்கன் குழம்புக்கு இட்லி ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் செய்யுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க சிக்கன் குழம்பு. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்குதுங்க. நல்லா சிக்கன் வெந்திருக்குது. நல்லா வேக வச்சு தான் தேங்காய் மசாலா ஊற்றுறேன். அதனால் நல்லா வெந்திருக்குதுங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா இருக்குது. சாப்பாட்டுக்கு நல்லா ஊற்றி சாப்பிட்லாங்க. இட்லிக்கும் சாப்பிட்லாம், நல்லா இருக்குங்க.